Hello friends, welcome to AJ land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு புத்தம் புது வீடை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குமரி மாவட்டம் நாகர்கோவில் சுசீந்திரம். இந்த சுசீந்திரத்துக்கு நம்ம நாகர்கோவில் இந்த பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில், கோட்டார், இடலாக்குடி, சுசீந்திரம். நம்ம இப்போ பார்க்குறது தான் சேல் கொண்டு வந்திருக்க புத்தம் புது வீடு. இந்த வீடு 3 சென்டில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு 12 அடி பாத வசதி இருக்குது. இந்த வீடு வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இது ஒரு அப்ரூவல் வீடு. இந்த வீட்டுக்கு லோன் சுலபமாக கிடைக்கும். இந்த வீடு 2 பெட்ரூம், ஒரு பெரிய ஹால், ஒரு கிச்சன், கார் பார்க்கிங் வசதியோடு இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு தனி போர்வெல் இருக்குது. இந்த வீடு வந்து 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து நமக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த சுசீந்திரம் ஏரியாவில் ஒரு சின்ன பட்ஜெட்டில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த வீடை வாங்கலாம். இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்க விற்கிறதுக்கு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.